வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாகர்கோயில் இருளப்பபுரம் பகுதியில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பத்தரை சென்டில் இந்த வீடு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீட்டுக்கு ஃபுல்லாக நம்ம எடுத்திருக்கோம். இந்த வியூவர்ஸை பாருங்கள், வீடு இடத்தெல்லாம் காலி பண்ணி பாருங்கள். இதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ரேட்டில் நம்ம முடிச்சு தரலாம். கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் வியூவர்ஸ் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து நீங்கள் வரும்போது பீச் ரோடு டவுனில் பக்கத்தில் ரொம்ப பக்கம். டவுன்லேருந்து பீச் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் இருளப்பபுரம் பகுதியில் தான் நமக்கு ஒரு நல்ல பெரிய லேண்டு, பத்தரை சென்ட் லேண்டில் ஒரு வீடும் சேர்த்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் நீங்கள் இப்போ வியூவை பார்க்குறீங்க. வீடு எப்படி இருக்குது, மின் பக்கம் எவ்வளோ இடம் இருக்குது, காரெல்லாம் ஒரு மூணு நாலு கார் நம்ம வீட்டுக்கு முன்ன விட்டுக்கிடலாம். அவ்வளோ வசதியாக உங்களுக்கு இந்த வீடும் இடமும் விற்பனைக்கு இருக்குது. இருளப்பபுரம் சொல்லும்போது உங்களுக்கு டவுனில் இருந்து கரெக்டாக மொத்தம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும். நாகர்கோயில் ரொம்ப பக்கத்தில் பாருங்கள். சுற்றிலும் காம்பவுண்டு வசதி பண்ணியிருக்காங்க. கிளியராக இருக்குது வீடு. பத்தரை சென்ட் லேண்டு உங்களுக்கு. இருளப்பபுரம் நீங்கள் விசாரிக்கும் போது ஒரு சென்ட்டுக்கு பதினாலு லட்ச ரூபா வரை இருக்குது. என்ஜிஓ காலனியில் பதினஞ்சு லட்சம் பன்னிரெண்டு லட்சம் இருக்குது. நம்ம இது நாகர்கோயில் என்ஜிஓ காலனிக்கு முன்னாடியே வந்துடும் உங்களுக்கு இருளப்பபுரம். அதனால் நல்ல ரேட்டு உள்ள இடம் உங்களுக்கு. ஒரு சென்ட்டு பதினாலு லட்ச ரூபா மார்க்கெட் ரேட் இருக்குது. பதினாலு கொஞ்சம் இது நல்ல மெயின் ரோட்டில் தான் இருக்குது உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி பக்கத்தில் மண்டபம் இருக்குது, பல்க் இருக்குது உங்களுக்கு, மீன் சந்தை இருக்குது, பேங்க் இருக்குது, இப்படி எல்லா வசதி, கோயில் சர்ச் இருக்குது, கோவில்கள் கோயில் இருக்குது, இப்படி எல்லாத்துக்கும் வசதியான இடத்துல டவுனுக்கும் சீக்கிரமாக நீங்கள் போயிடலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு நடந்து வந்தாச்சுன்னா பஸ் ஏறி நீங்கள் போய்க்கலாம். இல்லைன்னா பைக்கில் போயிட்டோன்னா ஒரு பத்து செகண்டில் போயிடலாம் உங்களுக்கு. பத்து நிமிஷத்தில் டவுனுக்கு நம்ம போயிடலாம். அப்படி எல்லாத்துக்கும் வசதியான இடம். தரையெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா கிரானைட்டு தான் போட்டிருக்காங்க. இந்த வீடை ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. அழகான மா வீடாக உங்களுக்கு. முத ஆற்று மணலில் கட்டின வீடு, பழைய இதில் பழைய வீடு தான். ஆற்று மணலில் கட்டின வீடை இப்போது அழகாக உங்களுக்கு ரெனோவேஷன் பண்ணி சூப்பராக அந்த வீடும் இடமும். வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இடத்துக்குள்ள ரேட்டாக தான் கேட்குறாங்க. வீடு நமக்கு இடம் வாங்கும்போது உங்களுக்கு வீடு இலவசம் தான் உங்களுக்கு. அப்படி தான் உங்களுக்கு இது கணக்கு வரும். உங்களுக்கு இடமே ஒரு சென்ட்டுக்கு பதினாலு லட்ச ரூபா, பதினஞ்சு லட்ச ரூபா, பதிமூணு லட்ச ரூபா அப்படி இருக்குது. கொஞ்சம் பாதை சின்ன பாதையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம் இருளப்பபுரம் பகுதியில். இது நம்ம வடக்க பார்த்து அழகாக அமைஞ்சிருக்கு வீடு. அம வடக்க பார்த்து அமைஞ்சிருக்கு. மெயின் ரோடு தான் உங்களுக்கு. நல்ல கார் பா கார் விடுற மாதிரி நல்ல வசதியான இடம்.
எல்லாத்துக்கும் வசதியான இடம். நம்ம இப்போ வீடு ஃபுல்லாகவே கிளியராக வியூ எடுத்திருக்கோம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் வீடை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு மார்க்கெட் ரேட் அதில் தெரியும், உங்களுக்கு எவ்வளோ ரேட்டு இருக்குது நீங்கள் விசாரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விசாரிச்சுட்டு நீங்கள் வாங்க வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரடியாக போகும்போது உங்களுக்கு ரேட்டு கூட தான் சொல்லுவாங்க. நம்ம ஓனர் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் கூட்டுருவாங்க, உங்கள் கஸ்டமருக்கு கொஞ்சம் பார்த்து பேசலாம் அப்படி சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரடியாக அவங்க இடத்துக்குள்ள ரேட்டு தான் கேட்குறாங்க. வீடு நமக்கு இலவசம்தான். வீடு பாருங்கள், இப்போ கிச்சன் பார்க்குறீங்க, அழகாக கிச்சனு நீட்டாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது வீடு. பெரிய ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, கிச்சனு, வீட்டை சுற்றி வர மாதிரி தாராளமான இடம் இருக்குது. எல்லா வசதியோடு வந்திருக்கு. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் நேரடியாக நமக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க. கால் பண்ணிவிட்டு வரும்போது நம்ம இடத்த காமிச்சு தருவோம். ஓனரை நேரடியாக வர சொல்லிடுவோம். உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கு சொல்லி நீங்கள் பார்க்க வரும்போது நம்ம நேரடியாக ஓனருக்கு கால் பண்ணி, சார் ஒரு கஸ்டமர் வராங்க அப்படி சொல்லி கூப்பிட்டு உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் ஓனர்கிட்ட நேரடியாக பேசி உங்களுக்கு முடிச்சு தரலாம். எல்லாமே நம்ம அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். கூடின பட்ஜெட்டு வரும்போது நேரடியாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு எவ்வளோ கம்மியாக உங்களுக்கு அவங்க நீங்களே பேசிக்கலாம். உங்களுக்கு தெரியும் மார்க்கெட் ரேட்டெல்லாம் தெரியும். பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு நம்ம இந்த சேனலில் எல்லாரும் இடம் வாங்கலாம், எல்லாரும் வீடு வாங்கலாம், எல்லாரும் தோட்டம் வாங்கணும். அதற்காக தான் இந்த யூடியூப் சேனலை நம்ம வச்சுருக்கோம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்காக தான் இந்த யூடியூப் சேனலை வச்சுருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம சொல்லிக்கிட்டோம். நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு. இப்போ லைவில் நம்ம அதிகமான வீடியோஸ் போடுறோம். லைவில் வந்து நீங்கள் உங்கள் ஆலோசனைகள், உங்கள் கருத்து.